الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சங்கைக்குரிய ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இருள் சூழ்ந்த உலகிற்கு ஒளியாக, வறட்சியான பூமிற்கு மழை துளியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு வருகை தந்த மாதம் ரபியுல் அவ்வலுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதாரம் எடுத்த மாதம் அல்லாஹ்வால் இந்த உலகத்திற்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து பெருமானாரை அழி அனுப்பிய மாதம் ரபியுல் அவ்வலுடைய மாதம்.
எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை ஒட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதத்திலே இங்கே கேக்கு வெட்டுவதோ அல்லது மதுபானங்கள் அருந்தி அல்லது பட்டாசு கொளுத்தி ஆடுவதோ இது முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை ஒட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகமாக பேசுவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை படிப்பது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகள் சொல்லுவது, இதுதான் அசலான விஷயமாக இருக்கிறது. அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது அம்லம் யஅரிஃபு ரசூலஹும் என்பதாக சொல்லுவான். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறியவில்லையா என்பதாக கேட்கிறான். நபியை நீங்கள் அறியவில்லையா? நீங்கள் நபியை அறியாத காரணத்தில் தான் லஹும் முன்கிரூன், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் இருக்கிறீர்கள் என்கிற காரணத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான். நபியை அறிந்தால் நபியை பின்பற்றுவீர்கள், நபியை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கவில்லையா? நபியினுடைய நிஅமத் இந்த உம்மத்திற்கான அருட்கொடை என்பதை நீங்கள் விளங்கவில்லையா? விளங்காத காரணத்தில் தான் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்கிறீர்கள் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த வகையிலே அருமையானவர்களே, முஸ்லிம்களாகிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கான அருட்கொடை என்பதை நாம் விளங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு அனுப்பிய நிஅமத் என்பதை நாம் விளங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் ஒரு முஸ்லிமுக்கான தொடர்பை குறித்து சொல்வார்கள். ஒரு முஸ்லிமுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான தொடர்பு கலிமா சொன்னதிலிருந்து கபர் வரைக்கும், கபர் வரை மாத்திரமல்ல, கலிமா சொன்னதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெறுவதற்கு பெறுகிற வரைக்கும், ஷஃபாத்தை பெறுகிற வரைக்கும் மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு முஸ்லிமுக்கான உறவு இருக்கிறதே, இது உன்னதமான உறவு என்பதாக சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். இந்த கலிமா சொன்னதிலிருந்து அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டாக வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிற போது மையுத்தில்லாஹ வர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்விற்கும் கட்டுப்படுங்கள், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகிறாரோ அவர்தான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பெற முடியும், அவர்தான் சொர்க்க வாழ்க்கையை பெற முடியும், சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அனுபவிக்க முடியும். அல்லாஹ்விற்கு மாத்திரம் கட்டுப்படுவேன், நான் ரசூலுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறவன் அல்லாஹ்வையும் நேசிக்காதவன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நபியே இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் நபியை நேசிப்பீர்களானால் ஃபத்தபிஊனி, அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் ஃபத்தபிஊனி, நபியை பின்பற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது இது அல்லாஹ்வை நேசிப்பதை போல் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, ஆக அல்லாஹ்வையும் ரசூலையும் இரண்டு பேருக்கும் கட்டுப்படுவது, அடிபணிவது, இது அல்லாஹ் தாலா ஒரு மனிதன் கலிமா சொன்னதிலிருந்து உலக வாழ்க்கையில் அவன் பேண வேண்டிய விஷயம் என்பதாக சொன்னார்கள். சரி, கபருக்கு கபருக்குள் சென்ற பிறகு அவனிடத்திலே கேட்கப்படுகிற பல்வேறு கேள்விகளில் முதலாவது கேள்வி அல்லாஹ் கேட்பான், மா தகூலு ஃபி ஹக்கி ஹாதர் ரசூல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை காட்டி கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கபரில் அடங்கியிருக்கக்கூடிய அந்த மனிதருக்கும் மதினா முனவராவிலிருந்து அத்தனை திரைகளும் அகற்றப்பட்டு பெருமானாருடைய முகத்தை காட்டி கேட்கப்படும், மா தகூலு ஃபி ஹக்கி ஹாதர் ரசூல், இந்த மனிதர் பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன, நபியை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை உலகத்தில் வாழ்ந்தவன், நபியினுடைய சுன்னத்தை பேணி வாழ்ந்தவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவன் அங்கே கபரிலே சொல்லுவான். கபரிலே அவன் சொல்லக்கூடிய பதில், இவர் எங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக, எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக சொல்லுவான். ஜாஅனி பில் பையினாத், எங்களுக்கு அத்தாட்சிகளை எடுத்து வந்தார். வல்ல ஹிதாயா, எங்களுக்கு ஹிதாயத்தை கொண்டு வந்தார் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக. அருமையானவர்களே, ஆக கபரிலே கேட்கப்படுகிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமானாருடைய வாழ்க்கையை பின்பற்றி ஆக வேண்டும். ஆக கபரிலும் அவர்களுடைய உறவு தொடர்கிறது. கபரில் மாத்திரமல்ல, பெருமானாருடைய ஷஃபாத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி ஆக வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹ் கேட்பான் பெருமானாரிடத்திலே, உங்கள் உம்மத்திலே பாதி மனிதர்களை நான் கேள்வி கணக்கென்று சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்து விடுகிறேன், உங்களுக்கு சம்பந்தமா என்பதாக பெருமானாரிடத்திலே கேட்கப்படும். நீங்கள் ஒப்புக்கொண்டீர்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இல்லை எனக்கு வேண்டாம். பாதி மனிதர்கள் சொர்க்கத்திற்கு போனாலும் பாதி மனிதர்கள் நரகத்திற்கு செல்வார்கள், இல்லை அல்லாஹ் எனக்கு வேண்டாம் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ் மீண்டும் கேட்பான், மூன்றில் இரண்டு பகுதி மனிதர்களை நான் சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுகிறேன், இது உங்களுக்கு சம்பந்தமா என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ் இதுவும் எனக்கு வேண்டாம் என்பதாக சொல்வார்கள். இரண்டு மனிதர்கள், இரண்டு பங்கு மக்கள் உம்மத்தினர்கள் சொர்க்கத்திற்கு சென்றாலும் ஒரு பங்கு மனிதர்கள் நரகத்திற்கு சென்று விடுவார்களே, யா அல்லாஹ்.
இதுவும் எனக்கு வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள். யா அல்லாஹ், ஒன்றே ஒன்று எனக்கு கொடு, அத்தனை மக்களுக்கும் என்னுடைய உம்மத்தினர்கள் அனைவருக்கும் ஷஃபாத்து செய்யக்கூடிய நசீபை எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அருமையானவர்களே, ஒரு முஸ்லீமினுடைய உறவு கலிமா சொன்னதிலிருந்து கபரு வரைக்கும், கபரு வரைக்கும் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்து வரைக்கும், ஷஃபாத்து வரைக்கும் மட்டுமல்ல, சொர்க்க வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது, சொர்க்கம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே உங்களோடு நடக்கிறோம், உலகத்திலே உங்களோடு சாப்பிடுகிறோம், உலகத்திலே உங்களோடு நிற்கிறோம், உங்களோடு உட்காருகிறோம், உங்களிடத்திலே பேசுகிறோம், உங்களை பார்க்கிறோம், அத்தனையும் உங்களோடு இருக்கிறது யா ரசூலுல்லாஹ். நாங்கள் நேசிக்கிறோம், எங்களுக்கு உயிரிலும் மேலாக உங்களை நாங்கள் நேசிக்கிறோம், எங்களை எங்களுடைய மனைவியை விடவும் அதிகமாக, எங்களுடைய பிள்ளைகளை விடவும் அதிகமாக உங்களை நேசிக்கிறோம் யா ரசூலுல்லாஹ். ஒரு முள் உங்களுடைய காலில் குத்துவதற்கு கூட எங்களுக்கு வாய்ப்பளிக்காமல் உங்களை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் யா ரசூலுல்லாஹ். நாளை மறுமையிலே சொர்க்கத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும், சொர்க்கத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும். நீங்கள் நபிமார்களோடு இருப்பீர்கள், நாங்கள் அந்தஸ்தில் குறைந்தவர்களாக இருப்போம், உங்களை பார்க்க முடியாதா என்று கேட்கிற போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். உலாயிகல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், யார் உலகத்திலே நபியும் அல்லாஹ்வுடைய ரசூலிற்கும் கட்டுப்பட்டு வாழ்வார்களோ, மினன் நபியின், அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள். மினன் நபியீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன், ஷஹீத்களோடு சாலிஹீன்களோடு நல்ல மக்களோடு இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த விஷயத்தை, இந்த ஆயத்தை கேட்ட உடனே சஹாபாக்களுக்கு சந்தோஷம். அத்தனை சஹாபாக்களுக்கும் யா ரசூலுல்லாஹ், இந்த ஒரு வசனம் போதும் எங்களை திருப்திப்படுத்திக் கொள்வதற்காக, எங்களுடைய உள்ளம் திருப்திப்பட்டு விட்டது யா ரசூலுல்லாஹ். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மன் அஹப்ப, உலகத்திலே ஒரு மனிதன் யாரை நேசிப்பானோ நாளை மறுமையிலே அவரோடு இருப்பார். உலகத்திலே யாரை நேசிக்கிறார்? நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள், நாளை என்னோடு நெருக்கமாக, இரண்டு விரட்களை காட்டி சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னோடு நெருக்கமாக இருப்பீர்கள் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, உலமாக்கள் சொன்னார்கள், ஒரு கலிமா சொன்ன மனிதனுடைய உறவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு முஸ்லிமுக்குமான உறவு இருக்கிறதே, அது கலிமாவிலிருந்து தொடங்கி கபரில் வரைக்கும், கபர் மட்டுமல்ல சொர்க்கம் வரைக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெறுகிற வரைக்கும் நீடிக்கிற உறவுதான் இது உன்னதமான உறவு என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள்? எல்லா நபிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்பாக அத்தனை நபிமார்களால் பேசப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த நபிமார்களும் பெருமானாருடைய வருகை குறித்து பேசப்படாமல் இருந்ததே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஹதப நபியுன் ஹுத்பத்தன் பலீகத்தன் இல்லா முபஷ்ஷிரன் பி ரசூலில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதனுடைய வருகையை அத்தனை நபிமார்களும் தங்களுடைய பிரசங்கத்தில் சொல்லாமல் எந்த நபிமார்களும் தங்களுடைய பிரசங்கத்தை செய்யாமல் இருந்ததில்லை என்பதாக சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்கிறார்கள். இறுதி காலத்திலே ஒரு நபி வருவார் என்கிற செய்தியை அத்தனை நபிமார்களும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை அத்தனை நபிமார்களும் சொல்ல ஒரு விஷயம். அப்பேற்பட்டவர்கள் தான் எங்களுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு நபி என்று சொன்னால் எந்த நபியினுடைய காலத்தில் வந்திருந்தாலும் அந்த நபி ஸல்லல்லாஹு அந்த நபி பெருமானாருடைய பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தை பின்பற்றி தான் நடந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நாளைய மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே மனிதர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக மூன்று ஒப்பங்க ஒப்பந்தங்கள் செய்யப்படுகிறது. ஆலமே அருவாஹிலே ரூஹினுடைய உலகத்திலே மூன்று ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டது. அதிலே முதலாவது உலகம் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கான ஒப்பந்தம். ஒட்டுமொத்த மனிதர்களுக்கான ஒப்பந்தம் அது. முதலாவது மனிதர்களிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா? மனிதனுடைய ஆத்மாக்களிடத்திலே ரூஹுகளிடத்திலே கேட்கப்படுகிறது, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் இல்லையா என்று கேட்கிற போது அத்தனை ஆன்மாக்களும் சொன்னது, பலா, நீதான் எங்களுடைய இறைவன், ஏன் இல்லை, நீதான் எங்களுடைய ரப்பாக இருக்கிறாய் என்று அத்தனை ஆன்மாக்களும் சொன்னது. இது முதலாவது ஒப்பந்தம், மனிதரிடத்திலும் விலங்குகளிடத்திலும் நடந்த ஒப்பந்தம். இரண்டாவது ஒப்பந்தம் மலக்குமார்களிடத்திலே நடந்த ஒப்பந்தம். அத்தனை மலக்குமார்களிடத்திலும் அல்லாஹ் கேட்கிறான், நாங்களும் நான் உங்களுடைய ரப்பு இல்லையா? மலக்குமார்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், நீதான் எங்களுடைய ரப்பு, நீதான் எங்களை படைத்திருக்கிறாய், உன்னை வணங்குவதற்காக வேண்டியே படைத்திருக்கிறாய் என்று மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது அத்தனை நபிமார்களிடத்திலும் கேட்கப்படுகிறது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதராக இருக்கிறார், இருக்கிறாரா இல்லையா என்று கேட்கப்படுகிற போது அத்தனை நபிமார்களும் சொல்லுகிறார்கள், எங்களுடைய இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. அருமையானவர்களே, சொன்னார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபிமார்களுடைய காலத்திலே வந்திருந்தாலும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வந்திருந்தாலும் அந்த மூசா நபியும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தை பின்பற்றி தான் வாழ்ந்திருக்க முடியும் என்பதாக சொன்னாங்க. இறுதி காலத்திலே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இறுதி காலத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானுலகத்திலிருந்து இறங்குவார்கள். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழுவார்கள். நாற்பது ஆண்டுகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள். ஆனால் ஒரு நாள் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு வரமாட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் வஹி வருகிறது என்று அர்த்தம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகும் வஹிக்கான வேலை இல்லை, வஹிக்கான வேலை இல்லை. காரணம் என்ன?
யஹ்குமு பி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்திலே என்ன சொல்லப்பட்டதோ அதை கொண்டுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தீர்ப்பு வழங்குவார்கள். அருமையானவர்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அத்தனை நபிமார்களும் பின்பற்றுவார்கள் என்பதாக சொன்னார்கள். இவர்கள் தான் எங்களுடைய பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். இந்த நபியை குறித்து வரலாறுகள் தெரிய வேண்டும். இந்த நபியினுடைய சிஃபத்துகள், இந்த நபியினுடைய தன்மைகள், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை நியாமத்துகளை கொண்டு உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அத்தனை விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வரஃபஅனா லக திக்ரக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே உங்களுடைய புகழ் உயர்ந்திருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். உயர்ந்திருக்கிறதா இல்லையா? ஒவ்வொரு வக்திலும் பாங்கிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரும் உச்சரிக்கப்படுகிறது. அல்லாஹ் தன்னோடு பெயரோடு என்னுடைய தூதருடைய பெயரும் உச்சரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தியது இது அல்லாஹ்வாக இருக்கிறான். நபியினுடைய புகழை உயர்த்தியது அல்லாஹ். ஒவ்வொரு பள்ளிகளிலும் உலகத்திலே எத்தனை பள்ளிகள் இருக்கிறதோ ஐந்து வக்தில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய பெயரோடு என்னுடைய ஹபீபினுடைய பெயரும் சொல்லப்பட வேண்டும், பெருமானாருடைய பெயரும் சொல்லப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற சாட்சி என்ற கலிமாவை நாம் பாங்கிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழ் இது நாம் உயர்த்தினோம் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நபியினுடைய புகழை புகழை உயர்த்தி வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்த அர்ப்பணிப்பு இருக்கிறதே, இது சாதாரணமான அர்ப்பணிப்பு இல்லை. இந்த உம்மத்திற்கு பெருமானார் செய்த தியாகங்கள் இது சாதாரணமான தியாகம் அல்ல. அவ்வளவு இரக்கமுடையவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வளவு இரக்கம் கொண்டவர்கள். அத்தனை நபர்களும் என்னுடைய உம்மத்தில் உள்ள அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேராசை கொண்டவர்கள் என்பதாக சொன்னார். மேலே ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும். பெருமானார் ஹரீஸ் என்று சொன்னால் பேராசை உடையவர், பேராசை உடையவர். எதற்காக வேண்டி பேராசை? வாழ்க்கையிலே சொத்து சேர்க்க வேண்டும் என்கிற பேராசை அல்ல, மனைவியோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற பேராசை அல்ல. ஒரு யூதருடைய ஜனாசா செல்லுகிற போது எழுந்து நின்று அழுதார்கள். ஒரு யூதருடைய ஜனாசா செல்லுகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று அழுதார்கள். இதுதான் பெருமானாருடைய வாழ்க்கையில் இருந்த பேராசை. என்ன பேராசை தெரியுமா? நான் இருக்கிற போது ஒருத்தர் யூதராக மூத்தாகிறாரே, இவர் மூத்தாகி விட்டாரே, கலிமா இல்லாமல் மூத்தாகி விட்டாரே, இந்த நபரும் கலிமாவோடு மூத்தாகி இருக்க வேண்டுமே என்கிற பேராசை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அத்தனை நபர்களும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், என்னுடைய உம்மத்தில் உள்ள அத்தனை பெயரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற பேராசைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, அந்த ஆயத்தை முடிக்கிற போது அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ரஊஃபுர் ரஹீம் என்கிற வார்த்தையை பெருமானாருக்கு பயன்படுத்துகிறார். அல்லாஹ் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், ஏறத்தாழ முப்பது இடங்களிலே முப்பது இடங்களில் பெரும் அல்லாஹ் தன்னுடைய தன்மையை பயன்படுத்துவதற்காக வேண்டி உள்ள வார்த்தையை அல்லாஹ் பெருமானாருக்கும் பயன்படுத்துகிறான். தன்னுடைய தன்மைக்கு பயன்படுத்துகிற வார்த்தை ரஹீம். இந்த ரஹீம் என்கிற வார்த்தையை அல்லாஹ் பெருமானாருக்கும் பயன்படுத்துகிறான். காரணம் என்ன? பெருமானாரும் இரக்கமுடையவர்கள். பெருமானாரும் இரக்கமுடையவர்கள். யார் மீது இரக்கமுடையவர்கள்? தன்னுடைய உம்மத்தின் மீது இரக்கமுடையவர்கள். எல்லா நேரங்களிலும் உம்மத்தின் மீதான கல கவலை, தாயிமல் ஃபிக்ர் ஹதீஸ்களிலே வருகிறது. நிரந்தரமான கவலையுடையவர்கள், நிலையான கவலையுடையவர்கள். எந்த நேரத்திலும் படுத்தாலும் சரி, தொழுதாலும் சரி, நின்றாலும் சரி, சாப்பிடும் போதும் சரி, எல்லா நேரங்களிலும் பெருமானாருக்கு இருந்த ஒரே கவலை, என்னுடைய உம்மத்தினர்கள் அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், யாரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு சஹாபி பக்கத்துல தொழுகிறார். ஒரு தண்ணீரை பாத்திரத்தில் கொதிக்க வைப்பது போல ஒரு சத்தம். பெருமானார் எங்கிருந்து பார்க்கிற போது பெருமானாருடைய உள்ளத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது, உள்ளத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. காரணம் குமுறல். பெருமானாருடைய குமுறல் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், யாரும் நரகத்திற்கு செல்லக்கூடாது என்கிற கவலை பெருமானாருக்கு இருந்தது. பெருமானார் தூங்குகிற போதும் அவர்களுக்கு இதே கவலை. இரக்கமுடையவர்கள், ரஹ்மத்துல்லில் ஆலமீன், ஒட்டுமொத்த இந்த உம்மத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்திற்குரிய பேரர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள், பெருமானாருடைய ஈரல் கொலை துண்டு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த பேர குழந்தைகள் எத்தனை நேரங்களிலே பேர குழந்தையோடு விளையாடி இருக்கிறார்கள். தொழுகையின் போது பேர குழந்தைகள் ஏறி உட்கார்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை தாமதப்படுத்துகிறார்கள், தொழுகையை தாமதப்படுத்துகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். காரணம், அல்லாஹ் அந்த குழந்தையின் மீது உள்ள பாசம், குழந்தையின் பெருமானார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையின் மீது காட்டிய இரக்கம், அது தாமதப்படுத்துகிறார்கள் தொழுகை. இந்த பேர குழந்தைக்கு ஒரு நேரத்துல கன்னத்துல வாயில முத்தமிட்டார்கள், இன்னொரு பேர குழந்தைக்கு கழுத்துல முத்தமிட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த காட்சியை பார்த்துவிட்டு பெருமானிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஏன் இப்படி செய்தீர்கள்? ரெண்டு பேர்த்துக்கும் வாயில கொடுத்திருக்கலாமே, அல்லது கழுத்துல கொடுத்திருந்திருக்கலாமே. ஒரு குழந்தைக்கு கழுத்திலும் ஒரு குழந்தைக்கு வாயிலும் கொடுத்ததற்கான காரணம் என்ன? பெருமானார் ஏதாவது செஞ்சாங்கன்னா காரணத்தோடு செய்வாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மகள் கேட்கிறார்கள், என்னுடைய வாப்பாவே காரணம் என்ன என்று கேட்கப்படுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பேரக்குழந்தை விஷம் வைத்து கொல்லப்படுவார், இன்னொரு பேரக்குழந்தை போரிலே ஷஹீதாக்கப்பட்டு கொல்லப்படுவார்.
இந்த விஷயத்தை சொன்ன உடனே தாய்க்கு உள்ளம் துடிச்சிருக்குமா இல்லையா? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு துடித்து விட்டது, உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. கேட்கிறார்கள் தன்னுடைய பெருமான தன்னுடைய தந்தையிடத்திலே, வாப்பாவே, உங்கள் எல்லா நபிமார்களுக்கும் ஒரு துவா கொடுக்கப்பட்டிருக்கும். குல்லி குல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபா, ஒவ்வொரு நபிக்கும் ஒரு துவா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே பிரத்யேகமாக ஒரு துவா கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த நபி தன்னுடைய பலனுக்காக பயன்படுத்தினார்கள். அந்தந்த நபி அவர்கள் தன்னுடைய தேவைக்காக வேண்டி பயன்படுத்தினார்கள். என்னுடைய வாப்பாவை அந்த துவாவை பயன்படுத்தலாமே, என் வந்து அந்த துவாவை பயன்படுத்தலாமே என்று மகள் கேட்கிறாள். யாருக்காக வேண்டி கேட்கப்படுகிறது? பெருமானாருடைய பேர குழந்தைக்காக வேண்டி கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒத்தஹர்து தஅவதி லி ஷஃபாஅத்தி உம்மத்தி. இந்த துவாவை நான் எதற்கு வைத்திருக்கிறேன் தெரியுமா? என்னுடைய உம்மத்தினுடைய ஷஃபாத்திற்காக வேண்டி வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அந்த அளவுக்கு இந்த உம்மத்தின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமுடையவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே எதுவெல்லாம் குறையாக பேசப்படுகிறதோ அதுவெல்லாம் பெருமானாருக்கு நிறையாக பேசப்பட்டது. அனாதையாக பிறப்பது உலகத்திலே குறையாக பேசப்படுகிறது, குறையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பெருமானாருடைய விஷயத்திலே அனாதை என்பது குறையல்ல, அனாதை என்பது நிறை என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா. நபியே, உங்களை யதீமாக ஆக்கினோம். ஏன் ஆக்கினோம் தெரியுமா? ஃபஆவா, என்னுடைய வளர்ப்பிலே வளர்ப்பதற்காக வேண்டி. நீங்கள் என்னுடைய வளர்ப்பிலே வளர்க்கப்பட வேண்டும். என்னை என்னுடைய உங்களுடைய புகழ் அது என்னை சேர்த்து பேசப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொதுவாக ஒரு பையன் ஏதாவது நல்ல நிலைக்கு வந்துட்டான்னு சொன்னா, ஒரு நல்ல காரியத்தை செய்து விட்டான் என்று சொன்னால் உடனே அவனுடைய பெற்றோரை கேட்பாங்க, யாரு புள்ளப்பா அந்த பையன், யாரு புள்ளப்பா அந்த பையன்? அந்த பையனுடைய உயர்வு, அந்த பையனுடைய பெருமை பெற்றோர்களோடு சேர்த்து பேசப்படுகிறது. ஒரு மாணவன் உயர்ந்த நிலைக்கு வந்து விட்டான் என்று சொன்னால் ஆசிரியரோடு சேர்த்து பேசப்படுகிறது. யார் அந்த மாணவன், எந்த ஆசிரியரிடத்திலே பயின்றான்? அல்லாஹ் தாலா இந்த புகழை யாரோடும் சேர்க்க விரும்பவில்லை, தன்னோடு சேர்க்க விரும்பினான். அதனால் அல்லாஹ் தாலா தன்னுடைய மாணவனாக ஆக்கினான், தன்னுடைய பிள்ளையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வளர்ப்பிலே வளர வேண்டும் என்கிற விஷயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிற போது தந்தை இல்லை, பிறக்கிற போது தந்தை இல்லை, ஆறு மாத குழந்தையாக இருக்கிற போது தந்தை வஃபாத்தாகி விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து ஆறு வருடத்திலே தாயும் வஃபாத்து, அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹினுடைய வளர்ப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹினுடைய கண்காணிப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஆசிரியராக இருக்கிறான், பெருமானாருக்கு ஆசிரியர் அல்லாஹ்வாக இருக்கிறான், நேரடி தொடர்பாக இருக்கிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்திலும் மண்டியிட்டு பயிலவில்லை, யாரிடத்திலும் மண்டியிட்டு பயில வேண்டாம், பெருமானார் யாருக்கும் மண்டியிட வேண்டாம் என்கிற காரணத்தினாலே அல்லாஹ் பெருமானாரை வளர்க்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்திற்காக வேண்டி அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யத்தீமாக ஆக்கினான். அடுத்தவர்களுக்கெல்லாம் அது குறை என்று சொன்னால் பெருமானாருடைய வாழ்க்கையிலே அது நிறை என்பதாக சொன்னான். ஆக இங்க ஆசிரியரும் இங்கே தாயும் தந்தையுமாக அல்லாஹ் வளர்ப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், எனக்கு ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரினுடைய ஞானமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொன்னாங்க. உலகத்தில் உள்ள அத்தனை பேரினுடைய ஞானமும் எனக்கு கொடுக்கப்பட்டதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நான் பெருமைக்காக சொல்லவில்லை, எனக்கு ஞானம் கொடுத்தவன் என்னுடைய ரப்பாக இருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தை குறித்து சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த உம்மத்தின் மீது அதிகமான இரக்கம் கொண்டவர்கள், அதிகமான இரக்கம் கொண்டவர்கள் சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற போதும் சரி, துக்கத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற போதும் சரி, பெருமானாருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்ன என்கிற ஒரு விஷயம்தான் அல்லாஹ்வுடைய தூதனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்பதாக சொன்னார். சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் மிஅராஜ், அல்லாஹ்வை சந்திக்கிற ஒரு விஷயம், ரப்புல் ஆலமீனை சந்திக்கிற விஷயம் எவ்வளவு சந்தோஷத்திற்குரிய ஒரு விஷயம். அந்த நேரத்திலே பெருமானார் அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட ஒரு கட்டத்திலே ரப்பை சந்திக்க முடியல, இதற்கு மேல எனக்கு போக முடியாத அனுமதி இல்லைன்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விலகி விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பை சந்திக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிற விஷயம், அஸ்ஸலாமு அலைக்க யா அய்யுஹன் நபி, என்னுடைய நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? வ அலைக்க வ அலன் நபி. பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தின் மீதும் உன்னுடைய சலாம் உண்டாகட்டும், என்னுடைய உம்மத்தின் மீதும் உன்னுடைய சலாம் உண்டாகட்டும். யா அல்லாஹ், வெறும் என் மேல மட்டும் உன்னுடைய சலாம் வேண்டாம், என்னுடைய உம்மத்தினர்கள் மீதும் உன்னுடைய சலாம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, சந்தோஷத்தினுடைய உச்சத்திலும் பெருமானார் உம்மத்தை குறித்து சிந்தித்தார்கள். துக்கத்தினுடைய உச்சத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சக்கராத்தினுடைய நிலை, உடல்நிலை சரியில்லை, அத்தனை சஹாபாக்களும் சுற்றி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் சஹாபாக்களை குறித்து அழுது, சஹாபாக்களை பார்த்து அழுகிறார்கள். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே பெருமானாரை பார்த்து கேட்கிறார்கள், ஏன் அழுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, ஏன் அழுகிறீர்கள், என்ன காரணம் என்பதாக கேட்கப்படுகிறது. அல்லாஹ், ஒரு நபர் கூட நரகத்திற்கு போயிடக்கூடாது. அந்த நேரத்திலே, மௌத்தினுடைய நேரத்திலே கண்ணீர் மல்க பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொன்ன வார்த்தை, அல்லாஹ்விடத்திலே வைத்த கோரிக்கை என்ன தெரியுமா? ஒரு நபர் கூட நரகத்திற்கு போய்விடக்கூடாது, நான் மௌத்தாகிவிட்டால் என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்ன என்று தெரியவில்லை, எனவே ஒரு நபர் கூட நரகத்திற்கு சென்று விடக்கூடாது என்று. அருமையானவர்களே, அப்பேற்பட்ட இரக்கம் உன்னுடைய நபியினுடைய வரலாறை இந்த நேரத்திலே நாம் படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அதிகமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, பெருமானார் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். இதுதான் அசலான விஷயமாக இருக்கிறது. பெருமானார் பிறந்த இந்த மாதத்திலே அந்த நபியினுடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீனை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.